பாம்பு கார்த்திக் Vs மாரி செல்வம். வீட்டுக்குள் வந்து விழுந்த குண்டுகள். அரண்டு போன வக்கீல் குடும்பம். அதிகாலை நடந்த அதிர்ச்சி சம்பவம். பீதியில் உறைந்து கிடக்கும் ரவுடிகள். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி ராஜு நகரைச் சேர்ந்த வழக்கறிஞர் மாரி செல்வத்துக்கும் அப்பகுதியைச் சேர்ந்த பாம்பு கார்த்திக் என்ற கார்த்திக் ராஜாவுக்கும் ரேஷன் அரிசி கடத்தல் விவகாரத்தில் தகராறு இருந்ததாக சொல்லப்படுகிறது. ஒரு கட்டத்தில் இந்த மோதல் முற்ற கடந்த ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி அதிகாலையில் பாம்பு கார்த்திக் ஆதரவாளர்கள் பத்துக்கும் மேற்பட்டோர் பைக்குகளில் மாரி செல்வம் வீட்டிற்கு வந்தனர். அதிகாலை நேரத்தில் வழக்கறிஞர் வீட்டுக்கு கும்பலாக வந்தவர்கள் திடீரென பெட்ரோல் குண்டுகளை சரமாரியாக வீட்டுக்குள் வீசிவிட்டு தப்பிச் சென்றனர். இதில் மாரி செல்வத்தின் வீட்டின் முன்பகுதியில் உள்ள கிரில் கம்பிகள் வழியாக வீட்டுக்குள் பெட்ரோல் குண்டுகள் சிதறி விழுந்து பொருட்கள் தீப்பிடித்து எரிந்தன. நல்வாய்ப்பாக வீட்டிலிருந்த நால்வரும் உயிர் தப்பினர். ஆனால் வழக்கறிஞர் மாரிசெல்வம் வீட்டோடு மட்டும் நிறுத்தாமல் ஊத்துப்பட்டி கிராமத்தில் சிலரின் வாகனங்களுக்கும் பாம்பு கார்த்திக் கும்பல் தீ வைத்துவிட்டு தப்பிச் சென்றதாக கூறப்படுகிறது. இந்த சம்பவம் கோவில்பட்டியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் கோவில்பட்டி மேற்கு போலீசார் வழக்கு பதிவு செய்து சம்பவம் தொடர்பாக விசாரணை நடத்தி வருகின்றனர். முதற்கட்ட விசாரணையில் பாம்பு கார்த்திக் தலைமையிலான கும்பல் வீட்டில் பெட்ரோல் குண்டுகளை வீசிவிட்டு பைக்கில் தப்பி செல்லும் சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றிய போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டனர். அந்த சிசிடிவி காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் குற்ற சம்பவத்தில் தொடர்புடைய திமுகவைச் சேர்ந்த பாம்பு கார்த்திக் உட்பட பதினைந்து பேர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இதையடுத்து ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி கோவில்பட்டி வீரவாஞ்சி நகரைச் சேர்ந்த சண்முகராஜ், கயத்தாரைச் சேர்ந்த ராஜா, சஞ்சய், நரசிம்மன், கோவில்பட்டி காந்தி நகரைச் சேர்ந்த சுடலை மற்றும் கடம்பூரைச் சேர்ந்த கணேஷ்குமார், சண்முகப்பாண்டி, அப்பு ஆகிய எட்டு பேரை போலீசார் அதிரடியாக கைது செய்தனர். பின்னர் எட்டு பேரை பெட்ரோல் குண்டு வீசிய வழக்கில் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய போலீசார் சிறையில் அடைத்தனர். தொடர்ந்து குற்ற சம்பவத்தில் தொடர்புடைய முக்கிய நபரான பாம்பு கார்த்திக் உள்ளிட்ட சிலரை சம்பவம் நடைபெற்ற ஒரு மாதம் கடந்தும் போலீசார் தேடி வருகின்றனர்.
இந்நிலையில் பெட்ரோல் குண்டு வீசிய வழக்கில் கைது செய்யப்பட்ட எட்டு பேர் மீது குண்டர் தடுப்பு சட்டத்தில் நடவடிக்கை எடுக்க தூத்துக்குடி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பாலாஜி சரவணன் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியருக்கு பரிந்துரை செய்தார். அதன் பேரில் சிறையில் உள்ள எட்டு பேரையும் குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது செய்ய மாவட்ட ஆட்சியர் லட்சுமிபதி அதிரடியாக உத்தரவிட்டார். இதையடுத்து சிறையில் உள்ள எட்டு பேர் மீதும் குண்டர் தடுப்பு சட்டம் பாய்ந்தது. தொடர்ந்து வழக்கில் தலைமறைவாக உள்ளவர்களை போலீசார் தேடி வருகின்றனர். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் பெட்ரோல் குண்டு வீசிய வழக்கில் கைது செய்யப்பட்ட எட்டு பேர் மீது குண்டர் சட்டம் அதிரடியாக பாய்ந்துள்ளது. அம்மாவட்டத்தில் குற்ற பின்னணியில் உள்ளவர்களை பீதி அடைய வைத்துள்ளது.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூன்று முதல் மே முப்பது வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.